மன்னார் மாவட்டத்திலே பிரசித்தி பெற்ற மடுமாதா அன்னையின் ஆடித் திருவிழா 23ஆம் தேதி ஆரம்பமாகி 2ஆம் தேதி 7ஆம் மாதம் நிறைவு பெறுகிறது. அந்த திருவிழாவினை பங்கெடுப்பதற்காக நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் மடு திருப்பதிக்கு வருகை தருவது வழக்கம். எனவே மடு திருப்பதிக்கு வருகை தருகின்ற மக்களுக்கு சிறந்த பாதுகாப்பான சிறந்த வசதிகளை ஏற்படுத்தும் முகமாக மடு மன்னார் மாவட்டத்துக்குரிய ஆயர் அவர்கள் இன்று வருகை தராத போதும் குரு முதல்வர் அவர்களும் மற்றும் மடு பரிபாலகர் அவர்களும் கலந்து கொண்டு இன்றைய இந்த கூட்டத்திலே அனைத்து திணைக்கள தலைவர்களும் அழைக்கப்பட்டு வருகின்ற பொதுமக்களுக்கான சேவைகளை வழங்குவது தொடர்பாக ஆராயப்பட்டது. இதன் பிரகாரம் மடு திருப்பதிக்கு ஆடி திருவிழாவுக்கு வருகின்ற மக்களுக்கு சிறப்பான வசதிகளை வழங்கும் பொருட்டு, அங்கு வருகின்ற மக்களுக்கான பாதுகாப்பினை வழங்கும் பொருட்டும் 400 போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அந்த மட திருத்தல பகுதி ஒரு காட்டோடு சூழ உள்ள பகுதி, காட்டுப்பகுதியாக இருப்பதால் யானை மற்றும் பிற மிருகங்களினால் வரும் அச்சுறுத்தலை தடுப்பதற்காக வன ஜீவராசி திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு பிரசன்னமும் அங்கே காணப்படுகிறது. இதன் நோக்கம் வருகின்ற மக்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனையை தவிர்ப்பதற்காக. அத்துடன் இங்கே வருகின்ற மக்களுக்கு அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தும் மூலமாக சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் மருத்துவ வசதிகள் போன்ற விடயங்களும் இன்றைய இந்த கூட்டத்திலே ஆராயப்பட்டிருக்கின்றது. அத்துடன் வருகின்ற அடியார்களுக்கு சிறப்பான உணவு வழங்கும் பொருட்டு உணவு வழங்கும் நிறுவனங்களின் வழங்குனர்களின் சுகாதார நிலைமைகளை கண்காணிப்பதற்குரிய, அவர்கள் இந்த சுகாதார நிலைமையை மேற்பார்வை செய்வதற்குரிய ஆலோசனைகளும் இன்றைய தினம் வழங்கப்பட்டு, இந்த மடு திருவிழாவுக்கு வருகை தருகின்ற பல லட்சக்கணக்கான மக்கள் எவ்விதமான கஷ்டமின்றி இந்த வருகை தந்து மடு அன்னையின் அருளாட்சியை பெற்றுக்கொள்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற 26ஆம் தேதி தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அந்த முன்னேற்ற ஏற்பாடுகள் தொடர்பாக மதிப்பிடுவதற்காக மீண்டும் ஒரு சந்திப்பு மடு திருப்பதியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இன்று இந்த வருடம் நடைபெற இருக்கின்ற ஆடி திருவிழாவினை மக்கள் எவ்விதமான அச்சமுமின்றி வருகை தந்து மடு திருப்பதியின் மடு அன்னையின் திருவருளினை பெற்று ஏகுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மடு திருப்பதியினுடைய ஆடி திருவிழா வழக்கம் போல இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளிலே மன்னார் மாவட்ட செயலகத்திலே மன்னார் மாவட்ட செயலாளர் மன்னார் அரசாங்க அதிபருடைய தலைமையிலே இதற்கான ஆயத்த கூட்டம் நடைபெற்றது. மருதமடு திருப்பதியினுடைய ஆடி திருவிழா 23ஆம் தேதி, இந்த மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகி தொடர்ந்து நவநாட்கள் வழிபாடுகள் நடைபெறும். 1ஆம் தேதி, ஆடி மாதம் 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வெஸ்பர் ஆராதனையும், அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலை ஆடி மாதம் 2ஆம் தேதி காலை 6:15 மணிக்கு திருவிழா திருப்பலியும் நடைபெறுவதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மடுத்திருப்பதியினுடைய பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார் இதற்கான பூர்வாங்க ஆயத்த பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். இன்றைய நாளிலே இந்த கூட்டத்துக்கு மன்னார் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய மன்னார் ஆயர் அவர்கள் வர முடியாத சூழ்நிலையிலும் இந்த கூட்டத்துக்கு அவர் அடுத்த கூட்டத்திற்கு வருவதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடைபெறுகின்ற அடுத்த கூட்டம் மடுத்திருப்பதியிலே இந்த மாதம் 26ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மருதமடு திருத்தலம் என்பது நாம் அனைவரும் அறிந்தபடி பல லட்சக்கணக்கான மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு திருத்தலம். இந்த நாட்டினுடைய இன நல்லுறவுக்கு வழிகோலக்கூடிய வழிசமைக்கின்ற ஒரு தளமாக இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய எல்லா மதத்தவர்களும் எல்லா மொழி பேசுகின்றவர்களும் தமிழ் சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய இடமாக மடுத்திருத்தலம் விளங்கி வந்திருக்கின்றது. ஆகவே இந்த வருடம் நடைபெறுகின்ற இந்த திருவிழாவிலும் மக்கள் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் சிறப்பாக வருகை தந்து பங்கேற்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையிலே ஜூபிலி ஆண்டாக இயேசு பிறந்த 2025 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற ஒரு ஜூபிலி ஆண்டாக இருப்பதனால் இந்த ஆடி திருவிழா ஒரு வகையிலே சிறப்பான விழாவாக அமைந்திருக்கின்றது. ஆகவே மக்கள் எல்லோரும் வந்து அன்னையினுடைய ஆசியை பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
Thank you, Father.
Okay.